சபரிமலையில் பம்பா நதியில் நீராடும் பக்தர்கள் தோஷத்திற்காக ஆற்றில் கழற்றிவிடும் துணிகளை மூட்டை கட்டிக்கொண்டு வந்து தமிழகத்தில் உள்ள விளை நிலங்களில் கொட்டியதால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இந்த ஆண்டு மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக கார்த்திகை ஒன்றாம் தேதி நடை திறக்கப்பட்டது. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரளா உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் நாள்தோறும் வரத் தொடங்கியுள்ளனர். அப்படி வரும் பக்தர்கள் ஆடைகளை ஆற்றில் கழற்றிவிட்டு சாமி தரிசனம் செய்ய செல்வது வழக்கமாக உள்ளது. அவ்வாறு பக்தர்கள் கழட்டிவிடும் ஆடைகள் அனைத்தையும் சேகரித்து அகற்ற தனிநபருக்கு கோவில் நிர்வாகம் ஒப்பந்தம் அளித்துள்ளது. இந்நிலையில் கேரளாவை சேர்ந்த ஒப்பந்ததாரர் அங்கு எடுத்து வந்த துணிகளை தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே சீலையம்பட்டியில் உள்ள விளை நிலத்தில் கொட்டியதால் சுகாதார சீர்கேடு மற்றும் கொசு உற்பத்தி அதிகரிக்கக்கூடும் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.